இப்போ பார்த்தோன்னா நம்ம விஜய் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, நம்ம காவேரிக்கு ஃபோன் போட்டே இருக்காங்க, எடுக்கவே இல்லை. ஆனால் வந்து மனசு ரொம்ப அழுகுறாங்க. விஜய் என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தோன்னா விஜய் நேராக வீட்டுக்கே போயிடுறாரு. அதுக்கடுத்து பார்த்தோன்னா இந்த பசுபதி வந்து போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிறது, ஜெயிலில் இருக்கிறது விஷயம் தெரிய வருது. இந்த விஷயம் பெரிய ஆனந்தமான விஷயம் அல்லவா? காவேரியை என்ன செஞ்சார், கூப்பிட்டுட்டு போய் பார்த்துட்டு செம்ம, என்ன பசுபதி என்னட்ட மோத நினச்சியா, இந்த காவேரிட்ட நீ மோத முடியாது அப்படின்ற மாதிரி அப்படியே பயங்கரமாக பேசுகிறாங்க. உடனே பசுபதி, நான் சீக்கிரத்தில் வெளியே வந்துடுவேன், வந்து உன் குடும்பத்தவே நான் ஒன்றும் இல்லாமல் ஆக்குறேன் பாரு, என்ன ஓவர் சவடால விடாத அப்படின்னு பசுபதி சொல்கிறாங்க. உடனே காவேரி, நீ முடிஞ்சால் வெளியே வந்து பார்த்துக்கோ, நீ என்ன பேச்சு பேசுன விஜய் உள்ளே இருக்கிறப்ப, கடவுள் கண்டிப்பாக கண் திறந்து பார்ப்பார், பார்த்துட்டாரா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக காவேரி நல்லா திட்டுறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு விஜய் செம்மையாக ஹாப்பியாகிறாங்க. அதுக்கடுத்து விஜய் வந்து காவேரிகிட்ட, என்ன ஆச்சு காவேரி, ஏன் உனக்கு வந்து ஒரு மாதிரியாகவே இருக்க, நம்ம ஹாஸ்பிட்டல் போகணும், நம்ம குழந்த நம்மலாம் வந்தப்போ நம்ம சேர்ந்து இருக்கணும், இன்னும் வந்து நமக்கு எந்த கஷ்ட காலமும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஜாலியாக பேசுகிறாங்க. பேச பேச காவேரி அமைதியாக இருக்காங்க. விஜய் என்னாச்சு ஏதாச்சும் திருப்பி திருப்பி கேட்டுட்ருக்காரு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.